Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஆறாம் பாகம் இரண்டாம் அத்தியாயம், உபதேசகராகிய தேசிகர். அதில் அன்னை தந்தையர் பெருமை. இப்படி சொன்னதால் அம்மா அப்பா உபயோகம் இல்லை என்று தள்ளிவிடக்கூடாது. முதலில் அவர்களை சொல்லி தேவோ பவ என்ற அப்புறம்தான் வேதம் ஆச்சாரிய தேவோ பவ சொல்கிறது. இன்னொன்று கூட, அம்மா அப்பாவும் முதலில் ஒவ்வொரு விதத்தில் குருமார்களாக இருந்துதான் உபநயத்தின் போது குரு என்றே சொல்லப்படுபவரிடம் பிள்ளையை ஒப்படைக்கிறார்கள். அதை பற்றி கொஞ்சம் சொல்ல வேண்டும். ஆச்சாரியவான் என்று ஒரு வார்த்தை உண்டு. நல்லாசிரியனை உடைய சத் சிஷ்யன் என்று அதற்கு அர்த்தம். ஆச்சாரியவான் புருஷோ வேத என்று சாந்தோக்கியத்தில் இருக்கிறது. நல் ஆசானை உடைத்தாயுள்ள மனிதனே ஞானம் அடைகிறான் என்று அர்த்தம். ஆச்சாரியவான் என்ற இந்த வார்த்தைக்கு முன்னாடி மாத்ருமான் பித்ருமான் என்ற இரண்டு வார்த்தையையும் போட்டு பிருகதாரண்யத்தில் மந்திரங்கள் இருக்கின்றன. யாக்ஞவல்கிய மகரிஷியிடம் ஜனகர் தமக்கு பல குருமார்கள் செய்த உபதேசங்களை ஒவ்வொன்றாக சொல்லிக் கொண்டு போகிறார். அப்போது அந்த ஒவ்வொரு குருவும் உபதேசித்தது சரிதான் என்று யாக்ஞவல்கிய அப்ரூவ் பண்ணும்போது அந்த ஒவ்வொருத்தரை பற்றியும் மாத்ருமானாகவும் பித்ருமானாகவும் ஆச்சாரியவானாகவும் இருக்கப்பட்ட ஒருவர் எப்படி உபதேசிக்க வேண்டுமோ அப்படி இவர் உபதேசித்திருக்கிறார் என்று பாராட்டி சொல்வதாக அந்த உபனிஷத்தில் இருக்கிறது. இதற்கு ஆச்சாரியால் ஒரு தாயாரால் சரியானபடி புத்திமதி கற்பிக்கப்படுபவனே மாத்ருமான் என்றும், அப்படி குழந்தையாய் இருக்கும்போது தாயார் செய்த பிறகும் கொஞ்சம் விவரம் தெரிகிற சமயத்தில் தகப்பனாரால் அதேபோல் நல்ல வழியில் செலுத்தப்படுபவன் பித்ருமான் என்றும், அதற்கு பிறகு உபநயத்திலிருந்து குருகுல வாசம் முடியும் வரை ஆச்சாரியரால் நல்ல வழி கற்பிக்கப்படுபவனே ஆச்சாரியவான் என்றும் பாஷ்யம் செய்திருக்கிறார். இப்படி மூன்று காரண பூதர்களால் பரிசுத்தி செய்யப்பட்ட சுத்தி த்ரய ஹேது சம்யுக்தன்தான் பிற்காலத்தில் தானும் சாக்ஷாத் ஆச்சாரியன் என்னும்படி அவ்வளவு யோகியதையுடன் கூடிய குருவாகிறான். அவன்தான் சாஸ்திர பிரமாணத்திலிருந்து வழுவாமல் சொல்லிக் கொடுப்பான் என்று ஏற்றம் கொடுத்து சொல்லி இருக்கிறார். ஆக எட்டு வயசில் குருகுல வாசத்தில் சேர்க்கிறதற்கு முந்தியே ரொம்ப பிஞ்சாக இருக்கிற குழந்தையை நயமாகவும் பயமாகவும் நல்ல வழியில் நடத்தும் ஆச்சாரிய பொறுப்பை தாய் தந்தையர்களும் வகிக்கிறார்கள். இதுவே பிருகதாரண்யகத்தில் லேசாக காட்டப்பட்டு ஆச்சாரியால் பிரகாசம் பண்ணி எடுத்து சொல்லியுள்ள விஷயம்.
கடோபனிஷத்தில் இதைவிடவும் லேசாக ஹிண்ட் பண்ணுவதாக மட்டும் இந்த விஷயம் வருகிறது. அக்னி வித்யையை யமதர்மராஜா நசிகேதசுக்கு உபதேசம் செய்கிறார். செய்துவிட்டு மூன்று தடவை இந்த கிரியையை பண்ணி மூன்றுடன் சம்பந்தப்பட்டு முத்தொழில் புரிபவன் ஜனன மரணங்களை கடக்கிறான் என்று சொல்கிறார். சாதாரணமாக பிராமணனை ஆறு தொழில்கள் சிறப்பாகச் செய்யும் சத்கர்ம நிரதன் என்றே சொல்வது. திருவள்ளுவர் போன்றவர்களும் அறுதொழிலோர் என்று சொல்லியிருக்கிறார்கள். தான் வேதம் ஓதுவது பிறருக்கு ஓதுவிப்பது, தான் யாகம் பண்ணுவது பிறருக்கும் பண்ணுவிப்பது, சத்பாத்திரத்திடமிருந்து தான் தானம் வாங்குவது, சத்பாத்திரத்திற்கு தான் தானம் கொடுப்பது என்று ஆறு தொழில்கள். இதில்தான் பிறர் என்று வரும் இரட்டை காரியங்கள் ஒவ்வொன்றையும் ஒன்றாக வைத்து கொள்ளும்போது ஆறு தொழிலே முத்தொழிலாகி விடுகிறது. அதைத்தான் இங்கு சொல்லி இருக்கிறது. ஆனால் நமக்கு விஷயம் இந்த முத்தொழில் இல்லை. மூன்றுடன் சம்பந்தப்பட்டு திரிப்ரேத்திய என்று மூலத்தில் இருப்பதுதான் நமக்கு விஷயம். யமன் உபதேசித்த அக்னி காரியத்தை எந்த மூன்றுடன் சம்பந்தப்பட்டவன் மூன்று தடவை பண்ணி சத்கர்ம நிரதனாயிருந்து ஜனன மரணங்களை கடக்கிறான். வெறுமே மூன்று என்று சொல்லி உபனிஷத் விட்டிருக்கிறது. இதற்கு பாஷ்யம் பண்ணும்போது ஆச்சாரியால் மாதா பிதா ஆச்சாரியன் ஆகிய மூன்று பேருடனும் சம்பந்தப்பட்டு, அதாவது அந்த மூன்று பேராலும் நல்ல வழி கற்பிக்கப்பட்டு என்பதுதான் திரிப்ரேத்திய என்று தெளிவுபடுத்தியிருக்கிறார். சான்றாக மாத்ருமான் பித்ருமான் ஆச்சாரியவான் என்று பிருகதாரண்யத்தில் வருவதையும் காட்டியிருக்கிறார். வேறே இரண்டு மூன்றுகளையும் சொல்லி யமன் சொல்வது அதுவாகவும் இருக்கலாம் என்கிறார். ஆனால் முதலில் அவர் சொல்வது தாய் தந்தை குரு மூன்று பேராலும் நல்வழி கற்பிக்கப்படுவதைத்தான். எதற்கு சொல்ல வந்தேன் என்றால், அம்மா சரணமில்லை, அப்பா சரணமில்லை, குருதான் சரணம் என்று ஆச்சாரியால் சொல்கிறார் என்பதால் நாம் குருவுக்கு சரணாகதி பண்ணாவிட்டாலும் அம்மா அப்பாவை கழித்து கட்டுவதையாவது பண்ணிவிடலாம் என்று யாரும் புறப்படாமல் இருப்பதற்குத்தான். ஏற்கனவே லோகத்தில் மாத்ருபக்தி பித்ருபக்திகள் ரொம்பவும் சீனமாகி விட்டிருக்கிறது. ஜெனரேஷன் கேப் அது இது என்று சமாதானமும் சொல்லியாகிறது. இந்த நிலைமையில் ஆச்சாரியால் சொன்னதில் நாமும் ஒன்றையாவது செய்ததாக இருக்கட்டும்.
என்று யாராவது அம்மா அப்பாவை கழித்து கட்ட அவர் வாக்கை ஆதாரமாக எடுத்து கொண்டுவிட போகிறார்களே என்பதற்காக சொன்னேன். ஆத்மலோகத்தில் கை தூக்கிவிட அம்மா அப்பாவிடம் முட்டிக்கொண்டு பிரயோஜனமில்லை என்ற அர்த்தத்தில் அவர் சொன்னதை இந்த லோக விஷயமாக பண்ணிக்கொண்டால் அது அடியோடு தப்பாகிவிடும். தாய் தந்தையிடம் என்னாலும் பக்தி விஸ்வாசம் நன்றிகளோடு தான் இருக்க வேண்டும். ஆனாலும் ஆத்மாவை ரட்சித்து அதை பரம லட்சியத்தில் சேர்ப்பிப்பதற்கு அவர்களிடம் போய் நிற்காமல் குரு சரணத்தில்தான் போய் விழ வேண்டும். சரீரத்தை வளர்ப்பதையே அம்மா அப்பா முக்கியமாக பண்ணி கொஞ்சம் நல்ல வழியும் சொல்லிக் கொடுப்பார்கள். நல்ல வழியே சொல்லிக் கொடுப்பவர் ஆத்மாவையே கவனித்து அதற்கான நல்ல வழியே சொல்லிக் கொடுப்பவர் ஆச்சாரியன்தான். அப்படி நல்ல வழி உபதேசித்து கூடவே அவரும் கைடாக அந்த வழியில் வருகிற பரோமபகாரத்தை வைத்து அவருக்கு கொடுத்துள்ள பேர்தான் தேசிகன். அப்பா அம்மா நமக்காக எத்தனையோ செய்தாலும் நம் ஆத்ம விஷயத்தில் அவர்களுடைய ஆசா பாசத்தினால் நம்மையும் திசை தவறுமாறு கூட பண்ணுவதாகவே நிறைய பார்க்கிறோம். கல்யாணம் பண்ணி கொள்வதில்லை, சந்நியாசம் வாங்கி கொள்ள வேண்டும் என்று தங்கள் சந்ததி இருந்தால் அவர்களுக்கு ஏற்பதே இல்லை. பிள்ளை நிறைய சம்பாதிக்கணும், அவனுக்கு தாங்கள் நிறைய சொத்து வைத்துவிட்டு போக வேண்டும் என்றெல்லாம் ஆத்மாபிவிருத்திக்கு ஹானியான சமாச்சாரங்களையே அவனுக்கு சேர்த்து கொடுக்கிறார்கள். ஒரு விரதம், உபவாசம், பிள்ளை இருந்தால் கூட இப்பவே பிடிச்சு எதுக்கு இதெல்லாம் என்று கலைக்கிற மாதா பிதாக்கள் பல பேர். ஆகையால் அவர்களுடைய வாத்சல்யம், தியாகம் முதலியவற்றுக்காக நாம் அவர்களிடம் என்னாலும் நன்றி கடன் பட்டு நமஸ்காரம் பண்ணத்தான் வேண்டுமென்றாலும் அவர்கள் நம்மிடமுள்ள ஆசையாலேயே ஆத்ம மார்க்கத்தில் நம்மை திசை தவறச் செய்வதால் இங்கே தேசிகனைத்தான் ஒரே பிடி என்று பிடித்து கொள்ள வேண்டும். ஆசை திசை என்று சொன்னதில் வேடிக்கையாக ஒன்று நினைவு வருகிறது. திச்சுக்கு இரண்டு அர்த்தமுண்டு என்றேன் அல்லவா? அப்படியே ஆசா என்பதற்கும் இரண்டு அர்த்தமுண்டு. ஒரு அர்த்தம் எல்லோருக்கும் தெரிந்தது, ஆசா பாசம் என்று சேர்த்து சொல்லும் அஞ்ஞானமான பிரியம். இன்னொரு அர்த்தம் திசை என்பதே. ஆசா என்றால் திசை என்றும் அர்த்தம். இதை வைத்து ராஜ கவியான போஜன் ராமாயண சம்புவில் ஒரு ஸ்லேடை பண்ணியிருக்கிறான். அகஸ்திய மகரிஷி ஹிமய மழையிலிருந்து தெற்கு திசைக்கு வந்து அங்கேயே நித்தியவாசம் செய்வது தெரிந்திருக்கலாம். இதை பற்றி சொல்லும் போஜன், அபாஸ்த சம்ஸ்தாசம் அப்யுபக்த தட்சிணாசம் என்று ஸ்லேடை செய்கிறான். எல்லா ஆசைகளையும் துறந்தவராயினும் அகஸ்தியர் தட்சிண ஆசையை அடைந்தார் என்கிறான். தட்சிண ஆசை என்னுமிடத்தில் ஆசை என்றால் திசை என்று அர்த்தம். ஒரு பிராமணன் ஏதோ வைதீக காரியம் பண்ணினானாம். பண்ணி வைத்த வைத்தியார் சும்மா சும்மா தட்சணை தட்சணை என்று பிடுங்கி எடுத்தாராம். பிராமணனுக்கு கோபம் வந்ததாம். தாக்ஷண்யம் காட்டணும் தாக்ஷண்யம் காட்டணும் என்று வாத்தியார் ஸ்லேடை பண்ணினாராம். தாக்ஷண்யம் என்பதை தட்சிணை கொடுக்கும் குணம் என்றும் அர்த்தம் செய்யலாம். அப்படித்தான் அவர் ஸ்லேடை செய்தது. அதை ரசித்து பிராமணன் மறுபடி தட்சணை கொடுத்தானாம். ஆனால் அதற்கப்புறமும் வாத்தியார் பிடிக்கு பிடி கேட்டுக்கொண்டே போனபோது பொறுக்க முடியாமல் உம்ம தட்சிணை ஆசைக்கு முடிவே இல்லையா என்றானாம். எப்படி முடிவு இருக்கும்? ஆனானப்பட்ட அகஸ்தியரே தட்சிணாசாவில் முடிவில்லாமல் இருக்கிறாரே, சிரஞ்சீவியாய் இருக்கிறாரே என்று வாத்தியார் மறுபடி ஸ்லேடை பண்ணினார் என்று கதை. ஸ்வய ஆசா பாசமுள்ளவர்களால் ஆத்ம மார்க்கத்தில் ஆசை திசை காட்ட முடியாது. திசை காட்டவே ஏற்பட்ட தேசிகன்தான் அதை செய்ய முடியும். அம்மா அப்பா காட்டும் பிரியத்திற்கு, அவர்கள் செய்யும் தியாகத்திற்கு குறைச்சல் இல்லாமல் சிஷ்யனிடம் அவரும் ஸ்வய கலப்பில்லாத பிரியம் காட்டுகிறார், தியாகம் பண்ணுகிறார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவாச்சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள், மகாபெரிவா அருள்வாக்கு, ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலோட பிளேலிஸ்ட்டில் போய் தெய்வத்தின் குரல் முதல் பாகம், இரண்டாம் பாகம், மூன்றாம் பாகம், நான்காம் பாகம், ஐந்தாம் பாகம் எல்லாம் தனித்தனி எபிசோடாக இருக்குது. அது எல்லாத்தையும் பார்த்துட்டு இப்போ நம்ம படிக்கக்கூடிய தெய்வத்தின் குரல் ஆறாம் பாகத்தில் இரண்டாம் அத்தியாயம் வரைக்கும் நம்ம வந்திருக்கோம். அதையும் தினந்தோறும் கேளுங்க. நம்ம மகாபெரிவா அருள் இதையெல்லாம் நாம் தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலில் வரக்கூடியதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவாச்சரணம்.